ஹலோ கைஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுரை மாவட்டத்தோட ஒரே ஒரு கவுன்சிலர், பாஜகவை சேர்ந்த ஒரே கவுன்சிலரையும் தட்டி தூக்கியிருக்காருங்க எடப்பாடி பழனிசாமி. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாஜக கவுன்சிலராக இருந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா பூமா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியில் நல்லா தாங்க பணியாற்றிட்டு வந்தாங்க. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட தலைவரான சுசீந்திரன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறான அவல நிலைகள் ஏற்பட்டதாகவும், அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் பாஜகவை விட்டு வெளியேறேன் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா திரு மாநில தலைவரான அண்ணாமலைக்கு ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா தனது ராஜினாமாவை அவங்களுக்கு கடிதம் மூலமாக அண்ணாமலைக்கு அமுச்சு வச்சிட்டாருங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட தலைவரான சுசீந்திரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாநில தலைவரான அண்ணாமலைக்கிட்டேருந்து கேள்விகள் எழுப்பப்பட்டதுங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா மாற்று கட்சி அதிலிருந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அழைப்புதல் வந்து கொண்டே இருக்குங்க. அந்த கட்சிக்கு போகிறதுக்கு தான் இப்படி வந்து பார்த்திங்கன்னா என் மீது பழி போட்டு விட்டு அவர்கள் செல்கிறாங்க. அதாவது முக்கியமாக சொல்ல போகணும் அப்படின்னா அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதிமுக, அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது எடப்பாடி தலைமையில் இயக்கக்கூட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா போகிறதுக்கோசரம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு பொய்யை என் மீது திணித்து விட்டார்கள் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சுசீந்திர மாவட்ட மதுரை மாவட்டத்தோட பாஜக மாவட்ட தலைவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அவருங்க பூமா அவர்கள் சொல்லியது என்ன அப்படின்னா, எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாரத பிரதமர் அண்டு மாநில தலைவரான அண்ணாமலை கூட சேர்ந்து பாரதத்தை முன்னேற்றி செல்லணும்னு தாங்க தோணுது. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து சரியான பராமரிப்புகள் இல்லை. என்னால் வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியில் இனிமேலும் என்னால் பயணிக்க முடியாதுங்க, சாரிங்க, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட உருக்கமான கடிதத்தில் எழுதியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண் கவுன்சிலரை தட்டி தூக்கியிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லலாம். இப்போவே வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா தனது தொண்டர்களின் எண்ணிக்கையை அதிகரிச்சுட்டு இருக்கிற டைமில் இப்படி முக்கிய பொறுப்பில் உள்ள தலைவர்களையும் வந்து பார்த்திங்கன்னா தட்டி தூக்குறாருங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா 2026வது தேர்தலில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் கழகம் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.